வணக்கம். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த செப்டம்பர் மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் கடகம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். கடக ராசியின் கீழ் பரமபவித்திரமாக திகழும் மூன்று தெய்வீக நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றும் தங்கள் தனித்துவமான தெய்வீக குணங்களால் ஜீவராசிகளின் வாழ்க்கையை வழிநடத்துகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் பரமசந்திரனின் அருளால் புதுப்பித்தல் மற்றும் மீளுருவாக்கத்தின் சக்தி வலுவாக இருக்கும். உங்கள் திட்டங்களில் தெய்வீக ஆற்றல் ஊற்றாகப் பெருகும். பூசம் நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்களில் பிறந்தவர்களுக்கு குருபகவானின் கருணை வெளிச்சத்தில் ஆன்மீக வளர்ச்சி மற்றும் ஞானத்தின் பாதையில் முன்னேற்றம் கிடைக்கும். அறிவுத்திறன் பூரணமடையும். ஆயில்யம் நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்களில் பிறந்தவர்களுக்கு நாகதேவதைகளின் அருளும் சந்திரனின் சாந்தமும் சேர்ந்து ரகசிய விஷயங்களை கண்டறியும் திறன், ஆழ்ந்த சிந்தனை மற்றும் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் சக்தி வலுப்பெறும். ஒவ்வொரு நட்சத்திரமும் பரமபிரகாசமான விண்மீன்களின் அருளால் செப்டம்பர் மாதத்தில் தனித்துவமான பலன்களை அருளும். இந்த மாதத்தின் கிரக இயக்கங்களை ஆராயும் போது முக்கியமான மாற்றங்கள் நிகழ்கின்றன. சூரிய பகவான் மாதத்தின் முதல் பாதியில் இரண்டாம் வீட்டில் சிம்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். பின்னர் மூன்றாம் வீட்டில் கன்னி ராசிக்கு இடம்பெயர்கிறார். புதன் பகவானும் இதே பாதையை பின்பற்றுகிறார். சுக்கிர பகவான் மாதத்தின் ஆரம்பத்தில் முதல் வீட்டில் கடக ராசியில் பரமபவித்திரமாக திகழ்ந்து செப்டம்பர் 15ஆம் தேதி அன்று இரண்டாம் வீட்டில் சிம்ம ராசிக்கு பவனி செய்கிறார். இந்த தெய்வீக மாற்றம் குடும்ப நலனிலும் பொருளாதார முன்னேற்றத்திலும் அருளை பொழியும். செவ்வாய் பகவான் மூன்றாம் வீட்டில் கன்னி ராசியில் இருந்து செப்டம்பர் 14ஆம் தேதி அன்று நான்காம் வீட்டில் துலாம் ராசிக்கு நகர்கிறார். இந்த பவனி வீடு மற்றும் சொத்து தொடர்பான முயற்சிகளில் உற்சாகத்தையும் முன்னேற்றத்தையும் அருளும். குரு பகவான் 12ஆம் வீட்டில் மிதுன ராசியில் முழு மாதமும் நிலைத்திருக்கிறார். சனி பகவான் வக்ர நிலையில் ஒன்பதாம் வீட்டில் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார்.
ராகு பகவான் மற்றும் கேது பகவான் இம்மாதம் தங்கள் வக்ர இயக்கத்தில் முறையே 8ஆம் வீடு மற்றும் 2ஆம் வீடு எனும் புனித ஸ்தானங்களில் பரமபவித்திரமாக திகழ்கின்றனர். இவர்களின் தெய்வீக சக்திகள் கர்ம பரிசோதனைகளையும் ஆன்மீக விழிப்புணர்வையும் ஆழமாக தூண்டி வாழ்க்கை பயணத்தில் மறைமுகமான மாற்றங்களை அருளுகின்றன. தொழில் மற்றும் பொருளாதார நிலையில் இந்த மாதம் கலவையான பலன்கள் எதிர்பார்க்கலாம். சூரிய பகவான் 2ஆம் வீட்டில் இருப்பதால் உங்கள் வருமானத்தில் நிலைத்தன்மை கிடைக்கும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் அவர் 3ஆம் வீட்டில் அமைவதால் தகவல் தொடர்பு மற்றும் சிறு பயணங்கள் தொழிலில் பயனளிக்கும். செவ்வாய் பகவான் 4ஆம் வீட்டில் அமைவதால் சொத்து தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம் உண்டாகும். வீடு மற்றும் நிலம் தொடர்பான முதலீடுகள் நன்மை தரும். சனி பகவான் வக்ர நிலையில் 9ஆம் வீட்டில் இருப்பதால் நீண்டகால முயற்சிகளில் தாமதம் ஏற்படலாம். ஆனால் பொறுமையுடன் செயல்பட்டால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். குரு பகவான் 12ஆம் வீட்டில் இருப்பதால் வெளிநாட்டு வாய்ப்புகள் அல்லது ஆன்மீக செயல்பாடுகளில் முதலீடு பயனளிக்கும். உடல் நலத்தின் நிலையில் கவனம் தேவைப்படும் சில பகுதிகள் உள்ளன. சுக்கிர பகவான் முதல் வீட்டில் மாதத்தின் ஆரம்பத்தில் அமைவதால் ஒட்டுமொத்த உடல் நலம் மற்றும் ஆற்றல் நிலை சிறப்பாக இருக்கும். எனினும் கேது பகவான் 2ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் உணவு உட்கொள்ளும் முறையில் கவனம் தேவைப்படும். எளிதில் ஜீரணமாகும் உணவுகளை தேர்ந்தெடுங்கள். செவ்வாய் பகவான் 4ஆம் வீட்டில் அமைவதால் மார்பகம் மற்றும் நுரையீரல் தொடர்பான பகுதிகளில் கவனம் செலுத்த வேண்டும். சனி பகவான் வக்ர நிலையில் 9ஆம் வீட்டில் இருப்பதால் தொடை மற்றும் இடுப்பு பகுதியில் அசௌகரியம் ஏற்படலாம். தொடர்ந்து உடற்பயிற்சி செய்யுங்கள். ராகு பகவான் 8ஆம் வீட்டில் இருப்பதால் மன அழுத்தம் மற்றும் பதற்றத்தை கட்டுப்படுத்த தியானம் மற்றும் யோகாசனங்கள் பயனுள்ளதாக இருக்கும். உறவுகள் மற்றும் குடும்ப அமைதியில் இந்த மாதம் சுவாரஸ்யமான மாற்றங்கள் நிகழும். மாதத்தின் ஆரம்பத்தில் சுக்கிர பகவான் முதல் வீட்டில் அமைவதால் உங்கள் ஆளுமையில் ஆகர்ஷணம் மற்றும் அன்பின் தன்மை வலுப்பெறும். குடும்பத்தினருடன் இனிமையான உரையாடல்கள் நடைபெறும். அதேபோல் மாதத்தின் பிற்பகுதியில் சுக்கிர பகவான் 2ஆம் வீட்டில் நகர்வதால் குடும்ப செல்வம் மற்றும் மதிப்புகளில் ஒற்றுமை ஏற்படும். செவ்வாய் பகவான் 4ஆம் வீட்டில் அமைவது தாயுடனான உறவில் நெருக்கம் அதிகரிக்கச் செய்யும். இல்லத்தில் புதிய மாற்றங்கள் அல்லது புதுப்பித்தல் வேலைகள் நடக்கலாம். எனினும் ராகு பகவான் 8ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் குடும்பத்தில் சில மறைந்த பிரச்சினைகள் வெளிப்படலாம். பொறுமையுடனும் புரிதலுடனும் அணுகினால் இந்த சவால்களை கடக்க முடியும். கேது பகவான் 2ஆம் வீட்டில் இருப்பதால் பேச்சில் நிதானம் காக்க வேண்டும்.
மூலோபாய வளர்ச்சியின் அடிப்படையில் இந்த மாதம் கணிசமான முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உள்ளன. குரு பகவான் 12ஆம் வீட்டில் அமைந்திருப்பது ஆன்மீக ஞானம் மற்றும் தியாக சிந்தனையை வளர்க்கிறது. இதனால் உங்கள் நீண்டகால லட்சியங்களை தெளிவாக வரையறுக்க முடியும். சூரிய பகவான் மூன்றாம் வீட்டில் நகர்வதால் தகவல் தொடர்பு திறன் மற்றும் வணிக நுணுக்கம் மேம்படும். புதிய கூட்டாளிகளுடன் இணைவதற்கான சாத்தியங்கள் உண்டாகும். புதன் பகவானும் இதே பாதையில் நகர்வதால் எழுத்து, பேச்சு மற்றும் சந்தைப்படுத்துதலில் வெற்றி கிடைக்கும். சனி பகவான் வக்ர நிலையில் ஒன்பதாம் வீட்டில் இருப்பது உயர்கல்வி மற்றும் தத்துவ ஞானத்தில் ஆழமான அனுபவங்களை அளிக்கும். மேலும் வெளிநாட்டு தொடர்புகள் மற்றும் சர்வதேச வாய்ப்புகள் கிடைக்கும் சாத்தியம் உள்ளது. சமூக ஒருங்கிணைப்பு மற்றும் நட்பு வட்டாரத்தில் இந்த மாதம் விசேஷமான நிகழ்வுகள் எதிர்பார்க்கலாம். சூரிய பகவான் இரண்டாம் வீட்டிலிருந்து மூன்றாம் வீட்டிற்கு நகர்வது உங்கள் சமூக வட்டத்தை விரிவுபடுத்தும். புதிய நண்பர்களுடன் அறிமுகம் ஏற்படும். புதன் பகவானும் இதே இயக்கத்தில் இருப்பதால் அறிவுபூர்வமான உரையாடல்கள் மற்றும் கருத்து பரிமாற்றங்களில் ஈடுபட்டு மகிழ்வீர்கள். செவ்வாய் பகவான் நான்காம் வீட்டில் அமைவது உங்கள் சமூகத்தின் நலன்களில் ஆர்வம் காட்ட வைக்கும். உள்ளூர் நிகழ்வுகளில் பங்கேற்பு அதிகரிக்கும். ராகு பகவான் எட்டாம் வீட்டில் இருப்பதால் சமூக ஊடகங்களில் கவனமாக செயல்பட வேண்டும். தேவையற்ற சர்ச்சைகளை தவிர்க்க வேண்டும். குரு பகவான் 12ஆம் வீட்டில் இருப்பது தொண்டு நிறுவனங்கள் மற்றும் ஆன்மீக சங்கங்களுடன் இணைவதற்கான வாய்ப்புகளை உருவாக்குகிறது. ஆன்மீக வளர்ச்சியின் பாதையில் இந்த செப்டம்பர் மாதம் அருமையான வாய்ப்புகளை வழங்குகிறது. குரு பகவான் 12ஆம் வீட்டில் மிதுன ராசியில் அமைந்திருப்பது மோட்சகாரக கிரகமான குருவின் ஆசீர்வாதத்தால் உள்முக அனுபவங்கள் ஆழமடைகின்றன. தியானம் மற்றும் சாத்வீக சிந்தனைகளில் ஈடுபடுவதற்கு இது சிறந்த காலமாகும். சனி பகவான் வக்ர நிலையில் ஒன்பதாம் வீட்டில் இருப்பது உயர் சிந்தனை மற்றும் தர்ம நெறிகளில் ஆழ்ந்த புரிதலை வழங்குகிறது. கேது பகவான் இரண்டாம் வீட்டில் வக்ர நிலையில் அமைந்திருப்பது பேச்சில் அமைதி காக்கவும் வாக்கு சுத்தம் பேணவும் உதவுகிறது. இதனால் மௌன சக்தி அதிகரிக்கும். ராகு பகவான் எட்டாம் வீட்டில் இருப்பதால் ரகசிய ஞானம் மற்றும் அபூர்வ வித்தைகளில் ஆர்வம் ஏற்படலாம். செப்டம்பர் 7ஆம் தேதி அன்று ஆவணி மாத முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நாளில் இறைவனை நினைவுகூர்தல், ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். செப்டம்பர் 21ஆம் தேதி அன்று புரட்டாசி அமாவாசை நிகழ்கிறது.
முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். கடக ராசிக்கான குறிப்பிட்ட பரிகாரங்களுடன் பரம்பொருளின் அருளைப் பெற பொதுவான நிவாரண முறைகளையும் பக்தியுடன் கடைபிடிக்கலாம். சந்திர பகவானின் தோஷ நிவாரணத்திற்காக திங்கள்கிழமைகளில் புனித ருத்ராட்ச மாலை அணிந்து மனமார்ந்த சிவ பூஜை செய்யலாம். சூரிய பகவானின் கிருபைக்காக புனிதமான காலை நேரத்தில் சூரிய நமஸ்காரம் செய்து ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் பக்தியுடன் பாராயணம் செய்யலாம். செவ்வாய் பகவானின் பாதிப்பை சமநிலைப்படுத்த அனுமன் சாலீசா பக்தியுடன் பாராயணம் செய்வது சிறந்தது. குரு பகவானின் அருளை பெற வியாழக்கிழமைகளில் மஞ்சள் வஸ்திரம் அணிந்து விஷ்ணு சகஸ்ர நாமம் பக்தியுடன் ஜபிக்கலாம். சனி பகவானின் தோஷ நிவாரணத்திற்காக சனிக்கிழமைகளில் கருப்பு எள் தானம் செய்து அவரின் அருளை பெறலாம். ராகு மற்றும் கேது பகவான்களின் பாதிப்பை குறைக்க நாகர் படம் உள்ள புனித ஆலயங்களில் நாகர் பூஜை செய்யலாம். மேலும் செவ்வாய், வியாழன், சனிக்கிழமைகளில் துளசி செடிக்கு நீர் ஊற்றி தெய்வீக அருளை பெறும் வழக்கத்தை பின்பற்றுவது நன்மை தரும். இந்த புனிதமான செப்டம்பர் மாதத்தின் ஒட்டுமொத்த நிலையை பக்தியுடன் ஆராயும் போது கடக ராசியினருக்கு தெய்வீக அருளும் சோதனைகளும் கலந்த காலகட்டம் இது. பரமபவித்திரமான கிரக பகவான்களின் இயக்கங்கள் புதிய தொடக்கங்களையும் ஆன்மீக பரிசோதனைகளையும் ஒரே நேரத்தில் அருளுகின்றன. தொழில் வாழ்க்கையில் நிலைத்தன்மை, உடல் நலத்தில் கவனம், உறவுகளில் பரஸ்பர புரிதல், ஆன்மீக வளர்ச்சியில் முன்னேற்றம், இந்த நான்கு தெய்வீக அம்சங்களையும் சமநிலையுடன் கையாளுவது இம்மாதத்தின் முக்கிய தாரக மந்திரமாகும். குரு பகவானின் கருணைமிகு பார்வையால் ஞானம் பெருகும். சனி பகவானின் வக்ர நிலையால் பொறுமை, தாங்கும் சக்தி ஆகியவை கற்றுக்கொள்ளப்படும். ராகு மற்றும் கேது பகவான்களின் சாயையால் வாழ்க்கையின் ஆழமான அர்த்தங்களை உணரும் ஆன்மீக விழிப்புணர்வு பெருகும். இம்மாதத்தில் நிதானமாகவும் நம்பிக்கையுடனும் தெய்வீக அருளில் மனதை நிலைநிறுத்தியும் செயல்பட்டால் நல்ல பலன்களை பெறுவீர்கள். இந்த பகுப்பாய்வு பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் வழங்கப்படும் பொது பலனாகும். தனிநபர் ஜாதக அமைப்பினை பொறுத்து பலன்களில் சில வேறுபாடுகள் இருக்க வாய்ப்பு உள்ளது. கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.